காரம் எயிட் பாயிண்ட் எயிட் டூவில் பார்க்கலாம். வலிமை மிகுந்த காரம் மற்றும் வலிமை குறைந்த அமிலத்தின் உப்புகளை நீரார் பகுத்தல். எப்படி நம்ம நீரார் பகுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இதுவும் ரொம்ப சிம்பிள், கவனிங்க பார்க்கலாம். வலிமை மிகுந்த அம் வலிமை மிகுந்த காரம் வலிமை ஸோ வலிமை மிகுந்த காரம் மற்றும் வலிமை குறைந்த அமிலத்தின் உப்புகளை நீரார் பகுத்தல் பார்க்கலாம். இப்போ நான் எடுத்துக்கக்கூடிய வலிமை மிகுந்த காரம் என்ன அப்படின்னா, வலிமை மிகுந்த காரம் சோடியம் ஹைட்ராக்சைடு. நான் இந்த இடத்துல என்ன எடுத்துக்கிறேன்? சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிற வலிமை மிகுந்த வலிமை மிகுந்த காரத்தை எடுத்துக்கிறேன். இந்த வலிமை மிகுந்த காரம் எப்படி இருக்குன்னா நீரிய கரைசலில் இருக்குது. ஸோ அதனால் அக்வஸ் அப்படிங்கிறத கீழே போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது வலிமை மிகுந்த காரம். அடுத்து வலிமை குறைந்த அமிலம். இந்த இடத்துக்குள்ள இந்த இடத்துல எடுத்துக்கக்கூடிய அமிலம் என்னென்னா வலிமை குறைந்த அமிலம் எடுத்துக்கிறேன். என்ன அமிலம்னா அசிட்டிக் அமிலம். அசிட்டிக் அமிலத்தின் வாய்ப்பாடு C H three C O O H. C H three சிஓஹெச்ங்கிறது வலிமை குறைந்த அமிலம். ஸோ வலிமை குறைந்த அமிலமாக இரு அசிட்டிக் அமிலம்ங்கிறது வலிமை குறைந்த அமிலம். இதுவும் எங்கே இருக்குது அப்படின்னா நீரிய கரைசலில் இருக்குது. ஸோ நீரிய கரைசல் இருக்கிறதுனால அக்குவஸ்னு போட்டுக்கிறேன். இப்போ சோடியம் ஹைட்ராக்சைடு அசிட்டிக் அமிலம். சோடியம் ஹைட்ராக்சைடின் வாய்ப்பாடு என்ஏஓஹெச், இது வலிமை குறைந்த காரம். அசிட்டிக் அமிலம்ங்கிறது வலிமை, கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ், சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது வலிமை மிகுந்த காரம். சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது வலிமை மிகுந்த காரம். அசிட்டிக் அமிலம்ங்கிறது வலிமை குறைந்த அமிலம். ஓகேவா? சரி, இப்போ இது ரெண்டையும் போட்டேன். இப்போ இதில் ஒன்று வந்து வலிமை குறைந்ததாக இருக்குது இல்லையா? அசிட்டிக் அமிலம்ங்கிறது வலிமை குறைந்த அமிலம். இதுதான் அசிட்டிக் அமிலம். இந்த அசிட்டிக் அமிலம் வலிமை குறைந்த அமிலம். ஓகேவா? ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததில் இந்த சோடியம் ஹைட்ராக்சைடும் அசிட்டிக் அமிலமும் சேர்ந்து வலிமை குறைந்த அமிலமும் வலிமை குறைந்த அமிலமும் வலிமை மிகுந்த காரமும் சேர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல இங்கே கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த இடத்துல இருக்கக்கூடிய C H three C O O C H three C O O மைனஸ்னும் H ப்ளஸ்னும் பிரியும். அசிட்டிக் அமிலம் எப்படி பிரியும்? C H three C O O minus H ப்ளஸ்ன்னு பிரியும். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய என்ஏஓஹெச் எப்படி பிரியும்னா இது வந்து அசு என்ஏஓஹெச்ங்கிறது சோடியம் ஹைட்ராக்சைடு வலிமை மிகுந்த காரம். இது வந்து முழுவதுமாக என்ஏ ப்ளஸ் என்ஏ ப்ளஸ் மற்றும் என்ஏ ப்ளஸ் மற்றும் என்ஏ ப்ளஸ் மற்றும் ஓஹெச் மைனஸ் அயனிகளாக பிரியும். ஓகே, முழுவதுமாக அயனியாக பிரியும். அசிட்டிக் அமிலம் பகுதியளவு பிரியும். இப்போது இதில் இருக்கக்கூடிய அசிட்டேட் அயனி, அசிட்டிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய அசிட்டேட் அயனி இந்த சோடியம் ஹைட்ராக்சைடில் இருக்கிற என்ஏ ப்ளஸ் அயனியுடன் சேர்ந்து சோடியம் அசிட்டேட்டாக மாறிடும். என்னவா மாறிடும்? Sodium acetate. Sodium அசிட்டேட்டினுடைய வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா C H three C H three C O O N A sodium அசிட்டேட்டாக மாறிடும். C H three C O O N A sodium அசிட்டேட்டாக மாறிடுச்சு. சோடியம் அசிட்டேட்டுங்கிறது இதுவும் நீரிய கரைசலில் இருக்குது. ஸோ அதனால் அக்குவஸ் அப்படின்னு போடுறோம். ஓகே, அக்குவஸ்ன்னு போடுறோம். இது வந்து வலிமை மிகுந்தது சோடியம் அசிட்டேட். இது பேர் சோடியம் அசிட்டேட். இந்த sodium acetate C H three C O O என்ஏங்கிறது sodium acetate. இது வந்து வலிமை மிகுந்தது. சோடியம் அசிட்டேட்டுங்கிறது என்னது? வலிமை மிகுந்த உப்பு. இப்போ அசிட்டேட் அயனி என்ஏ ப்ளஸோட சேர்ந்து சிஹெச் த்ரீ சிஓஓ என்ஏ உப்பு உருவாயிருச்சு, சோடியம் அசிட்டேட்டாக மாறிடுச்சு. அடுத்து இதில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸும், ஓகே, ஸோ இதில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸ்ஸும் சோடியம் ஹைட்ராக்சைடில் இருக்கிற சோடியம் ஹைட்ராக்சைடில் இருக்கிற சோடியம் ஹைட்ராக்சைடில் இருக்கிற ஓஹெச் மைனஸும் அடுத்து அசிட்டிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸும் சேர்ந்து என்னவா மாறுதுன்னா, அசிட்டிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸும் சேர்ந்து நீராக மாறுது. என்னவா மாறுது? நீர். H two O H two ஓங்கிற நீராக மாறுது. இப்போது வலிமை மிகுந்த காரம் சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துட்டு வலிமை குறைந்த அமிலம் அசிட்டிக் அமிலத்துடன் போடும்போது நமக்கு என்ன கிடைக்குது? சோடியம் அசிட்டேட்டுங்கிற வலிமை மிகுந்த உப்பும் நீரும் கிடைக்குது. இந்த நீர் இந்த இடத்துல எப்படி இருக்குதுன்னா திரவ நிலையில இருக்குது. ஸோ திரவ நிலையில இருக்கிறதுனால எல்லுன்னு குறிப்பிடுறோம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து இந்த நீர் கரைசலில் பார்த்தீங்கன்னா சோடியம் அசிட்டேட்டுங்கிறது என்னன்னு சொன்னேன்னா வலிமை மிகுந்ததுன்னு சொன்னேன். இது வந்து வலிமை மிகுந்த உப்பு. ஸோ இது வலிமை மிகுந்த உப்பாக இருந்தால் ஸோ எப்படி பிரிகை அடையும்? நீரில் முழுவதுமாக அயனியாக பிரியும். பாருங்க, இந்த அசிட்டிக் அமிலம் இந்த அசிட்டிக் அமிலம் என்னாகும்? முழுவதுமாக அயனியாக பிரியும். Okay, yes, acetic sorry students, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோடியம் அசிட்டேட்டுங்கிற வலிமை மிகுந்த அமிலத்தின் உப் சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படிங்கிறது வலிமை மிகுந்த உப்பு. இந்த வலிமை மிகுந்த உப்பு நீரில் முழுவதுமாக அயனியாக பிரியும். ஓகேவா? பாருங்க, சோடியம் அசிட்டேட் எழுதுறேன். சோடியம் அசிட்டேட் எப்படி எழுதுறோம்னு பாருங்க. Sodium acetate C H three C H three C O O என்ஏங்கிறது sodium acetate, வலிமை மிகுந்தது. இது எப்படி பிரியுதுன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வலிமை மிகுந்தது அப்படின்னா முழுவதுமாக பிரிகை அடையும். நாம் அதை வந்து அப்படியே அயனிகளாக ஒரு ஒரே ஒரு குறியீட்டு தான், கிவ்ஸ் குறியீட்டை மட்டும்தான் போடணும். இது எப்படி பிரியுது அப்படின்னா சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் அயனியாகவும் என்ஏ ப்ளஸ் அயனியாகவும் பிரியும். ஓகேவா? பாருங்கள், C H three C O O minus C H three C O O minus plus Na plus Na plus அயனியாகவும் பிரியும், முழுவதுமாக அயனியாக பிரியும். ஸோ இது வந்து எல்லாமே திரவ நிலையில் இருக்கிறதுனால, ஸோ நீரிய கரைசலில் நடக்கிறதுனால கீழே அக்குவஸ்னு குறிக்கணும். ஓகேவா? So C H three C O O minus அப்படிங்கிறது அசிட்டேட் அயனி, என்ஏ ப்ளஸ் அப்படிங்கிறது சோடியம் அயனி. ஓகே, சிஹெச் த்ரீ சிஓஓ என்ஏங்கிறது சோடியம் அசிட்டேட் உப்பு. இது வந்து சோடியம் அசிட்டேட் உப்பு, வலிமை மிகுந்த உப்பு. இது அசிட்டேட் அயனியாகவும் என்ஏ ப்ளஸ் அயனியாகவும் முழுவதுமாக பிரிகை அடையுது. சரி ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கவனிக்கணும்.
இந்த அசிட்டேட் அயனியானது, ஸோ இந்த அசிட்டேட் அயனி இந்த இடத்துல உருவாயிருக்கு இல்லையா, C H three C O O minus acetate அயனியானது acetic அமிலம், ஓகே, அசிட்டிக் அமிலத்திலிருந்து உருவாயிருக்கு. ஸோ அசிட்டிக் அமிலத்திலிருந்து உருவான ஒரு அமிலம் ஹெச் ப்ளஸ்ஸை வழங்கினதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய பகுதி என்னவா செயல்படும்னா அந்த அமிலத்தின் இணை காரமாக செயல்படும். இதுதான் நம்ம மேலே சொன்னோம். இப்போ அசிட்டிக் அமிலம்ங்கிறது ஒரு அமிலம், அது ஹெச் ப்ளஸ்ஸை என்ஏஓஹெச்சுக்கு வழங்கிடுச்சு. என்ஏஓஹெச்சுக்கு ஹெச் ப்ளஸ்ஸை வழங்கினதுக்கப்புறம், ஓகேவா, ஹெச் ப்ளஸ்ஸை வழங்கினதுக்கப்புறம் மீதம் இருக்க பகுதி சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ், அது அது அந்த சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் ஆனது அசிட்டிக் அமிலத்தின் இணை அசிட்டிக் அமிலத்தின் வலிமை குறைந்த அசிட்டிக் அமிலத்தின் இணை காரம். ஓகேவா? ஸோ இது நீரில் உருவாக்கப்பட்ட ஹெச் ப்ளஸ் அயனியுடன் வினைபுரிந்து அயனி உரா அமிலத்தை உருவாக்கும் திறனை உடையது. இந்த அயனி என்னாகும்னா அசிட்டேட் அயனி நீரில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸோடு சேர்ந்துக்கும். மேலே தான் மேலே சொன்னதில் வினை புரியாதுன்னு சொன்னோம். பட் இந்த அசிட்டேட் அயனி என்ன பண்ணும்னா எகெயின் நம்ம நீரில் போட்டோம்னா நீரில் இருக்கக்கூடிய பாருங்க இந்த சிஹெச் த்ரீ இந்த சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் அப்படிங்கிற அசிட்டேட் அயனியை எடுத்து நம்ம நீரில் போட்டோம்னா நீரில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸ்ஸை எடுத்துக்கிட்டு நீரில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸ்ஸை எடுத்துகிட்டு என்னவா மாறிடும்னா மறுபடியும் எகெயின் அசிட்டிக் அமிலமாக மாறிடும். சிஹெச் த்ரீ கீழே த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச்சுங்கிற அசிட்டிக் அமிலமாக மாறிடும். ஓகேவா? ஸோ இது வந்து எகெயின் அசிட்டிக் அமிலமாக மாறக்கூடிய தன்மை உடையது. ஓகேவா? ஸோ இந்த அசிட்டேட் அயனியானது அசிட்டிக் அமிலத்தின் அசிட்டிக் அமிலம்னு சொல்லக்கூடிய வலிமை குறைந்த அமிலத்தின் இணை காரம். இது நீரில் உருவாக்கப்பட்ட ஹெச் ப்ளஸ் அயனியுடன் வினைபுரிந்து அயனி உரா அமிலமாக இருக்கக்கூடிய சிஹெச் த்ரீ சிஓஓ ம சிஓஓஹெச் அப்படிங்கிறத உருவாக்கும் திறன் உடையது. ஓகேவா? இப்போ நம்ம அசிட்டேட் அயனியை பற்றி சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு இந்த இதில் இருக்கிற அசிட்டேட் அயனியை பற்றி சொல்லிட்டோம். அடுத்து என்ஏ ப்ளஸ் அயனியை பற்றி சொல்லலாம். ஸோ என்ஏ ப்ளஸ் அயனியானது எதுலேருந்து உருவாச்சு? சோடியம் ஹைட்ராக்சைட்லேருந்து உருவாச்சு இல்லையா? ஸோ சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து வலிமை மிகுந்த வலிமை மிகுந்த காரம். இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு ஓஹெச் மைனஸ் அயனியை வழங்கினதுக்கப்புறம் என்ஏஓஹெச்ங்கிறது வலிமை மிகுந்த காரம். அந்த கா ஒரு காரம் ஓஹெச் மைனஸ் அயனியை வழங்கினதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய பகுதி தான் என்ஏ ப்ளஸ். அந்த மீதம் இருக்கக்கூடிய என்ஏ ப்ளஸ் என்ஏ ப்ளஸ் அப்படிங்கிறது மீதம் இருக்கக்கூடிய பகுதி தான் என்ஏ ப்ளஸ். அப்போ என்ஏ ப்ளஸ் அப்படிங்கிறது வீரியமிகு காரத்தின் இணை அமிலம்னு சொல்லலாம். அந்த என்ஏ ப்ளஸ் என்ன ஆகாதுன்னா எகெயின் ஓஹெச் மைனஸ் அயனியுடன் வினைபுரியும் திறனற்றது. ஏன்னா இது வலிமை மிகுந்தது. சோடியம் ஹைட்ராக்சைடு வலிமை மிகுந்தது. ஒரு தடவை அயனியாக பிரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், மறுபடியும் பக்கத்தில் இருக்க பிரிஞ்சது பிரிஞ்சதோடு போய் சேர்ந்து மறுபடியும் அயனிவுறா மூலக்கூறாக மாறாது. ஏன்னா அசி சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது வலிமை மிகுந்தது. ஆனால் அசிட்டிக் அமிலத்தில் என்ன பண்ணுச்சு? அசிட்டிக் அமிலம் ஹெச் ப்ளஸ் அயனியை வழங்கினதுக்கப்புறம் அசிட்டேட் அயனியாக மாறுச்சு. அசிட்டேட் அயனி வந் அசிட்டேட் அயனி வந்து மறுபடியும் நீரில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸுடன் சேர்ந்து அசிட்டிக் அமிலமாக எகெயின் அயனி உரா அசிட்டிக் அமிலமாக மாறுச்சு. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா அசிட்டிக் அமிலம்ங்கிறது வலிமை குறைந்த அமிலம், அதனால் அங்கே நடந்துச்சு. பட் ஆனால் சோடியம் ஹைட்ராக்சைடில் அந்த மாதிரி சோடியம் ஹைட்ராக்சைடு ஓஹெச் மைனஸ் அயனியை வழங்கினதுக்கப்புறம் எகெயின் ஓஹெச் மைனஸ் அயனியை வழங்கினதுக்கப்புறம் என்ஏ ப்ளஸ் அயனியாக மாறி இருக்கும். அந்த என்ஏ ப்ளஸ் அயனி மறுபடியும் நீரில் இருக்கக்கூடிய ஓஹெச் மைனஸ் அயனியுடன் வினை புரியுமானா வினை புரியாது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அசிட்டேட் அயனி சிஹெச் த்ரீ, இப்போ பார்த்தீங்கன்னா அசிட்டேட் அயனி C H three C H three C O O minus aqueous அப்படிங்கிற அசிட்டேட் அயனி என்ன பண்ணுதுன்னா நீரில் போடுறோம். எப்படி நீரில் வந்து சேருதுன்னு பார்க்கலாம். அசிட்டேட் அயனி நீர் ஹெச் டூ ஓ அப்படிங்கிற நீர் நீர் வந்து இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா திரவ நிலையில் இருக்குது. ஸோ இப்போது நீர் வந்து எப்படி பிரிஞ்சிருக்குன்னா ஹெச் ப்ளஸ் மற்றும் ஓஹெச் மைனஸ் அயனியாக பிரிஞ்சிருக்கும். நீர் எப்படி பிரியும்னா ஹெச் ப்ளஸ் ஓஹெச் மைனஸ் அயனியாக பிரியும். ஸோ இந்த அசிட்டேட் அயனி நீரில் இருக்கக்கூடிய இந்த அசிட்டேட் அயனி அசிட்டேட் அயனி நீரில் இருக்கக்கூடிய ஓகே அசிட்டேட் அயனி என்ன பண்ணுதுன்னா நீரில் இருக்கக்கூடிய இந்த அசிட்டேட் அயனி நீரில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸ்ஸை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அசிட்டிக் அமிலமாக மாறிடுது. சிஹெச் த்ரீ சிஓஓஹெச் அசிட்டிக் அமிலம். இதுக்கு பேர் என்னென்னா அசிட்டிக் அமிலம். ஸோ சிஹெச் த்ரீ சிஓஹெச்ங்கிற அயனியுற அசிட்டிக் அமிலமாக மாறிடுச்சு. ஸோ இந்த ஓஹெச் ஸோ தனியாக நீர்லேருந்து வெளிவந்த அந்த ஓஹெச் என்ன ஆகுதுன்னா தனியாக பிரிஞ்சிருது. ஓகேவா? இப்படித்தான் அசிட்டிக் அமிலம் வந்து ஒரு வலிமை குறைந்த அமிலமாக இருக்கிறதுனால அசிட்டேட் அயனி அதிலிருந்து உருவான அசிட்டேட் அயனி மறுபடியும் நீரோட சேர்க்கும்போது நீரில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸ்ஸை எடுத்துக்கிட்டு அசிட்டிக் அமிலமாகவும் ஓஹெச் மைனஸ் ஓஹெச் மைனஸாகவும் மாறுச்சு. சரி, இந்த அசிட்டிக் அமிலம் அப்படியே இருக்குமானா இருக்காது. எகெயின் என்ன பண்ணுன்னா இந்த அசிட்டிக் அமிலம் கொஞ்சமாக பிரிகை அடைந்து C H three C O minus பிரிகி C H three C O H again பிரிகை அடைந்து என்னவா மாறும்னா ஹெச் ப்ளஸ்ஸை ஓஹெச் மைனஸ்க்கு கொடுத்துரும். இது வந்து இதுகிட்ட இருக்குது, இது வந்து பிரிகை அடைந்து அசிட்டேட் அயனியாகவும் ஹெச் ப்ளஸ் அயனியாகவும் பிரிகை அடைந்து இதுக்கிட்ட இருக்கிற ஹெச் ப்ளஸ்ஸை கொண்டு போய் ஹெச் ப்ளஸ்ஸை கொண்டு போய் ஓஹெச் மைனஸ்க்கு கொடுத்துட்டு நீராக மாறிட்டு இது மறுபடியும் என்னவா மாறும்? அசிட்டேட் அயனியாக மாறும். ஸோ அப்போ வினை பின்னோக்கி நகரும். அப்போ எகெயின் அசிட்டேட் அயனியும் இந்த இதுக்கிட்ட இருக்கிற அசிட்டிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய ஹெச் ப்ளஸ்ஸை ஓஹெச் மைனஸ்க்கு பக்கத்தில் இருக்கிறத கொடுத்துட்டு வினை பின்னோக்கி திரும்பி அசிட்டேட் அயனியாகவும் நீராகவும் மாறும். ஸோ அப்போ இந்த நேர்வுகளில் பார்த்தீங்கன்னா கரைசலில் ஓஹெச் மைனஸின் அயனி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓஹெச் மைனஸ், ஓகேவா? ஸோ ஓஹெச் மைனஸ் அயனியினுடைய செறிவு ஹெச் ப்ளஸ் அயனியினுடைய செறிவை விட அதிகமாக இருக்கும். ஸோ ஹெச் ஒரு ஏன்னா வலிமை குறைந்த அமிலம் இந்த எடுத்துக்கிட்டது வலிமை குறைந்த அமிலம், ஒரு வலிமை குறைந்த அமிலம் ஹெச் ப்ளஸ்ஸை கொடுக்கறத விட சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிற வலிமை மிகுந்த அமிலம், வலிமை மிகுந்த காரம், சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிற வலிமை மிகுந்த காரத்திலிருந்து உருவான ஓஹெச் மைனஸ் அயனி ஓஹெச் மைனஸ் அயனியினுடைய செறிவு இதில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேர்வுகளில் பார்த்தீங்கன்னா நீரார் பகுத்தலின் காரணமாக என்ன ஆகும்னா கரைசல் வந்து என்ன தன்மை பெறுதுன்னா காரத்தன்மை பெறும். ஏன்னா கரைசலில் ஓஹெச் மைனஸ் அயனிகளுடைய செறிவு அதிகமாக இருந்தால் அந்த கரைசல் காரத்தன்மை உடையது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உடையது அப்படின்னா பிஹெச் மதிப்பு எப்படி இருக்கும்? பிஹெச் மதிப்பு ஏழை விட அதிகமாக இருக்கும். ஸோ ஏழை விட அதிகமாக இருந்தால் தான் அந்த கரைசல் காரக்கரைசல்னு சொல்லுவோம். சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இந்த நீரார் பகுத்தல் வினைக்கான சமநிலை மாறிலி மற்றும் அம் அமிலத்தின் பிரிகை மாறிலிக்கும் உள்ள தொடர்பை பார்க்கலாம். சமநிலை மாறிலி அப்படின்னா சமநிலை மாறிலி அப்படின்னா கேஹெச், பிரிகை மாறிலி அப்படின்னா கேஏ. ஸோ ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை நம்ம பார்க்கலாம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ சமநிலை மாறிலிக்கும் பிரிகை மாறிலிக்கும் இடையே உள்ள தொடர்பை இந்த வினைக்கு பார்க்கலாம். ஓகே, எஸ், கவனிங்க பார்க்கலாம். இந்த இடத்துல கே கேஹெச் எழுதுகிறோம். கேஹெச் எதை வச்சு எழுதுகிறோம் அப்படின்னா இப்போ கடைசியாக ஒரு வினை எழுதணும் இல்லையா? கடைசி என்ன எழுதிறோம்? C H three. Okay, C H three C H three C O O minus C H three C O O minus C H three C O minus aqueous plus aqueous plus அடுத்து H two O H two O liquid H two O liquid H two O liquid gives gives அடுத்து என்ன வந்துச்சு? இதில் வந்து ரெண்டு பக்கமும் கிவ்ஸ் போடணும். அசிட்டிக் அமிலம் இல்லையா? ஸோ என்ன அமிலம்? அசிட்டிக் அமிலம். சிஹெச் த்ரீ சிஓஓஹெச்ங்கிற அசிட்டிக் அமிலம் அக்குவஸ். ஓகே, ஸோ அசிட்டிக் அமிலம் அக்குவஸாக இருக்குது. Plus O H minus plus O H minus. ஓகேவா? ஸோ இப்படி இருக்குது. இந்த வினையை எடுத்துக்கிட்டு நம்ம கேஹெச் எழுத போகிறோம். நான் எழுத எழுத நீங்கள் கவனிக்கணும், நோட்டில் நோட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கேஹெச் இது வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல சமநிலை மாறிலி கேஹெச். கேஹெச் அப்படிங்கிறது எப்படி எழுதுவோம்? வினைவிளை பொருளின் மோலார் செறிவு டிவைடட் பை வினைபடு பொருளின் மோலார் செறிவு. இந்த இடத்துல வினைவிளை பொருள்ங்கிறது அசிட்டிக் அமிலமும் ஓஹெச் மைனஸும். வினைபடு பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அசிட்டேட் அயனியும் நீரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம வினைவிளை பொருளை மேலே போடணும், அடுத்து வினைபடு பொருளை கீழே போடணும். சரி, வினை விளை பொருள் என்ன அப்படின்னா அசிட்டிக் அமிலம். அசிட்டிக் அமிலத்தின் மோலார் செறிவு சிஹெச் த்ரீ சிஓஓஹெச்சின் மோலார் செறிவு டிவைடட் பை ஓஹெச் மைனஸ் அயனியின் மோலார் செறிவு, அசிட்டிக் அமிலத்தின் மோலார் செறிவு இன்ட்டு ஓஹெச் மைனஸ் அயனியின் மோலார் செறிவு டிவைடட் பை அசிட்டேட் அயனியின் மோலார் செறிவு C H three C O O minus acetic அமிலத்தின் மோலார் செறிவு இன்ட்டு ஹெச் டூ ஓவின் மோலார் செறிவு. ஸோ இந்த சமநிலை வினையை பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். மேலே சொன்னது தான், வினைவிளை பொருளின் மோலார் செறிவு மேலே போட்டுக்கிட்டேன். வினைவிளை பொருளின் மோ மோலார் செறிவின் பெருக்கு தொகையை மேலேயும் வினைபடு பொருளின் மோலார் செறிவின் பெருக்கு தொகையை கீழேயும் போட்டுக்கிட்டேன். இதுதான் சமநிலை மாறிலி எழுதியாச்சு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறோன்னா, அசிட்டிக் அமிலம் பிரிகை அடையுது இல்லையா, அது அதை வச்சு பிரிகை மாறிலி எழுதலாம், கேஏ எழுதலாம். பாருங்கள், அடுத்து நான் எழுதுகிறேன். ஸோ கேஏ கேஏ எதை வச்சு எழுதுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஏ எழுதுகிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். கேஏ வந்து எதை வச்சு எழுதுறேன்னு பாருங்கள். அசிட்டிக் அமிலம் பிரிகை அடையுது இல்லையா, சிஹெச் த்ரீ சிஓஓஹெச்ங்கிறது அசிட்டிக் அமிலம். சிஹெச் த்ரீ சிஓஓஹெச்ங்கிறது என்ன அமிலம்? அசிட்டிக் அமிலம். ஓகேவா? C H three C O O H C H three சிஓஹெச்ங்கிறது acetic அமிலம். இது எப்படி பிரிகை அடையுது அப்படின்னா பகுதியளவு அயனியாக பிரியும். எப்படி பிரியும்? பகுதியளவு அயனியாக பிரியும். ஓகேவா? S C H three C H three சிஓஓஹெச்ங்கிறது acetic அமிலம். இது நீரில் பிரிகை அடையும் போது C H three C O O C O O minus plus H plus அயனியாக பிரிகை அடையும். ஸோ இதுக்கு கீழே இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்ன போட்டுக்கலாம்னா, இது வந்து நீரிய கரைசல் இருக்கிறதுனால எல்லாமே அக்குவஸ் அப்படின்னு குறிப்பிட்டுக்கலாம். சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? இதை வச்சு நம்ம கேஏ எழுதலாம். ஸோ கேஏ அப்படின்னா, ஸோ இதே அங்கே சொன்ன மாதிரி தான் வினைவிளை பொருளின் மோலார் செறிவு டிவைட் பை வினைபடு பொருளின் மோலார் செறிவு. வினைவிளை பொருள் வந்து அசிட்டேட் அயனியும் ஹெச் ப்ளஸும், வினைப்படு பொருள் வந்து பார்த்திங்கன்னா அசிட்டிக் அமிலம். வினைபடு பொருள் என்னது? அசிட்டிக் அமிலம். ஓகேவா? ஸோ அப்போ என்ன எழுதலாம் அப்படின்னா, அசிட்டேட் அயனி வினைவிளை பொருளான அசிட்டேட் அயனியின் மோலார் செறிவு இன்ட்டு ஹெச் ப்ளஸ் அயனியின் மோலார் செறிவு டிவைடட் பை அசிட்டிக் அமிலத்தின் மோலார் செறிவு சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். ம் புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ நம்ம கேஏவும் எழுதியாச்சு. ஸோ கேஹெச்சும் எழுதிட்டோம், கேஏவும் எழுதிட்டோம். ஸோ இப்போ இதை ஒன்று இன்ட்டு ரெண்டு, முதல் சமன்பாட்டையும் ரெண்டாவது சமன்பாட்டையும் பெருக்கிறோம். கேஹெச்சையும் கேஏவையும் பெருக்கிறோம். அப்படி பெருக்குனா என்ன ஆகும் அப்படின்னா, மேலே இருக்க அப்படி பெருக்கணும்னா ரெண்டையும் எடுத்து பெருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், நான் போட்டு காமிக்கிறேன் எப்படி பெருக்கிறேன்னு. கேஏ கேஹெச் இந்த இடத்துல கேஹெச்சையும் கேஏையும் பெருக்கிறோம். ஓகேவா? ரெண்டையும் என்ன பண்ணுறோம்? பெருக்கிறோம். எப்படி பெருக்கிறோன்னு பாருங்கள், நான் கீழே போட்டு காமிக்கிறேன், அப்புறமா மேலே போடுறேன். எஸ், ரெண்டையும் எப்படி பெருக்கிறோன்னு பாருங்கள். கேஹெச் கேஹெச் கே கேஏ, கேஹெச்சோட வாய்ப்பாடு எழுதுங்க. கே கேஹெச் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். கேஹெச் வந்து பார்த்தீங்கன்னா C H three C H three C O O minus C H three C O O H into O H minus divided by, இதில் வந்து மேலே நீரை நீக்கிட்டு போடணும். ஏன்னா நீர் இந்த இடத்துல அதிகளவு நீர் நமக்கு தேவையான அளவு போதும், அதிகமாக நீர் தேவையில்லை. ஸோ அதனால் நீரை அந்த சமன்பாட்டில் நீக்கிட்டு சமன்பாட்டில் நீக்கிட்டு போட்டால் போதும் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா?
ஓகே, இப்போ இது வந்து கேஹெச். நெக்ஸ்ட்டு கேஏ போடலாம். கேஏ வந்து கேஏல என்ன போடலாம் அப்படின்னா C H three C O O minus C H three C O O minus H plus H plus divided by C H three C O O H. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கேஹெச்சையும் கேஓ கேஏவையும் பெருக்கிறேன். அப்படி பெருக்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற சிஹெச் த்ரீ சிஓஓஹெச்சும் சிஹெச் த்ரீ சிஓஹெச் ஹெச் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸும் சிஹெச் த்ரீ சிஓ மைனஸும் கேன்சல் ஆகிடும். மேலே மீதி என்னென்ன இருக்குது அப்படின்னா ஓஹெச் மைனஸும் ஹெச் ப்ளஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அப்போது K H K H into K A equal to H plus அயனியின் செறிவு இன்ட்டு ஓஹெச் மைனஸ் அயனியின் செறிவு. ஓகேவா? ஹெச் ப்ளஸ் மற்றும் ஓஹெச் மைனஸ் அயனியின் செறிவு, இந்த ரெண்டுடைய பெருக்கு பலனை நாம் என்னென்னு போட்டுக்கலாம்னா கேடபிள்யூன்னு குறிப்பிட்டுக்கலாம். என்னென்னு குறிப்பிட்டுக்கலாம்? கேடபிள்யூ. ஸோ நமக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு K H K A equal to K H K A equal to கேடபிள்யூன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ நம்ம ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியின்படி பெறப்பட்டதைப் போலவே நீரார் பகுத்தல் வீதம் நீரார் பகுத்தல் வீதம் அப்படிங்கிறது ஹெச், உப்பின் செறிவு சி ஆகியவற்றை கொண்டு ஹே கேஹெச்சினுடைய மதிப்பை நம்ம வருவிக்கலாம். கேஹெச்சினுடைய மதிப்பை நம்ம வருவிக்கலாம். ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியிலிருந்து பெறப்பட்ட நீர்த்தல் வீதம் ஹெச், உப்பின் செறிவு சி, இதையெல்லாம் கொண்டு வந்து கேஹெச் அப்படிங்கிற மதிப்பு கேஹெச்சுக்கு மதிப்பை வருவிக்கலாம் ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியின்படி. ஓகேவா? ஸோ அப்போ ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியின்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பின் பிரிகை வீதம், சாரி உப்பின் நீரார் பகுத்தல் வீதம். ஓகேவா? ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியின்படி நீரார் பகுத்தல் வீ வீதம் ஹெச் மற்றும் உப்பின் செறிவு சி ஆகியவற்றை கொண்டு கேஹெச்சுக்கு மதிப்பை வருவிக்கிறோம். ஓகேவா? ஸோ கேஹெச்சுக்கு கேஹெச்சுக்கு என்ன ஃபார்முலானா K H K H is equal to K H is equal to K H is equal to என்னென்னு சொல்லலாம்னா ஹெச் ஸ்கொயர்டு சின்னு சொல்லலாம். K H is equal to H squared C, K H is equal to H squared சின்னு சொல்லியாச்சு. ஸோ அப்போ ஓஹெச் மைனஸ் அயனினுடைய செறிவுக்கு எப்படி சொல்லலாம்னா ஓஹெச் மைனஸ் அயனினுடைய செறிவு is equal to square root of K H into சின்னு சொல்லலாம். கேஹெச் இன்ட்டு சி. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?